என்னம்மா, கல்யாணத்துக்கு கிளம்பிட்டியா? போலாமா?
உங்க கூட எங்கேயும் நான் வர முடியாது. அங்க வந்தா விசேஷம் எப்போ விசேஷம் எப்போன்னு கேட்டு உயிரை எடுக்கறாங்க. எதுக்கு சிரிக்கிறீங்க? நமக்கு நிறைய குழந்தைகள் பிறந்துடுச்சு.
ஒன்றுக்கே வழியே காணோம். இதெல்லாம் கனவுல தான் நடக்கும்.
பேசாம படுங்க. கல்யாணமாயி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் வயித்துல ஒரு புழு பூச்சியும் காணோம். எத்தனை முறை சொல்றது? அது காரணம் நான் இல்ல, உங்க பையன் தான்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ச்சே.
ஆண்மை குறைவுனால மன உளைச்சல்ல இருக்கீங்களா? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கா? இந்த பிரஷர்ல இந்த சமுதாயத்துல எப்படிதான் நான் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்களா? அதுக்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் தான் இந்த மன்மத குளிகை.
மூலிகை அரைத்தால் மூன்று உலகையும் ஆளலாம். அதே மாதிரி மூணு மாதம் இந்த மன்மத குளிகை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இல்லறத்தில் கட்டிலில் செம மஜாவாக நீங்கள் விளையாடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த மன்மத குளிகை அப்படின்றது. இது அநேக மூலிகைகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பச்சிலை மூலிகை சாறுகள், கடைச்சரக்கு மூலிகை, இதையெல்லாம் வச்சு நாம் இருபது வருஷமாக தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை குளிகை தான் இந்த மன்மத குளிகை அப்படின்றது. இதை சாப்பிடும்போது ஆண்களுக்கு உடல் சூடு குறையும், நீர்த்து போன விந்து கட்டும், விந்து உற்பத்தி அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அணுக்களோட எண்ணிக்கை கூடும். இப்படி இந்த மன்மத குளிகையை சாப்பிட்டு பலனடைந்தவர்கள் அநேக நபர்கள் இருக்காங்க. இந்த இருபது வருஷத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில் நொந்து நூடுல்ஸ் ஆனவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை சாப்பிட்டு இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இல்லற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் இந்த மன்மத குளிகை அப்படின்றது.
இந்த ப்ராடக்ட்டை எப்படி பயன்படுத்தணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க.
நீ ஆசைப்பட்ட மாதிரி நமக்கு நிறைய குழந்தைகள் பிறந்துருச்சு. இப்போ உனக்கு சந்தோஷமா?
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.